ஊழலுக்கான தண்டனையில் இருந்து திமுக தப்ப முடியாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த கருத்துக்கு கொடநாடு வழக்கு கூட தங்களிடம்தான் இருக்கிறது என்று அமைச்சர் துரைமுருகன் தனக்கே உரிய பாணியில் பதிலளித்தார். வேலூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவரிடம், தமிழக முதல்வர் ஸ்டாலின் குடும்ப நிதியை பெற டெல்லி சென்றதாக எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்து கேட்டதற்கு, அவரிடம் இழிவான கருத்தை எதிர்பார்க்கவில்லை என்று பதிலளித்தார்.
எடப்பாடி சொல்லியிருக்காரு சார், முதல்வர் ஸ்டாலின் டெல்லி போயிட்டு வந்ததை பத்தி. நானும் தலைவர் தான்ற பேச்சில் தான் முதல்வர் போயிட்டு வந்திருக்காரு. அவரு தமிழ்நாட்டுக்கான நிதியை வாங்க போல குடும்ப நிதியை வாங்க போயிருக்காரு.
ஆ
கூடிய சீக்கிரம் வந்து ஊழலுக்கான முறையான தண்டனை வந்து திமுக அனுபவிக்கும்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
இப்படி நான் அவர் எடப்பாடி ஒரு முதலமைச்சராக இருந்தவர், ஒரு கட்சிக்கு தலைவராக எதிர்கட்சியாக இருந்தவர். அவர் இப்படி ஒரு ஒரு ஃபில்த்தி சார்ஜை பேசுவார் நான் எதிர்பார்க்கல.
ஏன்னா உங்கள் ஆட்சியிலிருந்து ஊழலுக்கான ஆட்சி, இதற்கான தண்டனை உங்களை காப்பாற்ற முடியாது, தண்டனையிலிருந்து உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு கடுமையான ஒரு.
ஆமாம்மா, கொடநாடு வரலையும் எங்கள் கேஸ் தான் நடக்குது.